அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விடைபெற்றார் போப் பிரான்சிஸ். இறுதி அஞ்சலியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் உலகத் தலைவர்கள் பங்கேற்பு. லட்சக்கணக்கான மக்கள் வாடிகனில் திரண்டு போப்பாண்டவருக்கு இறுதியாக விடை கொடுத்தார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் வயது எண்பத்தி எட்டு வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி வாடிகனில் மரணமடைந்தார். அவரது உடல் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் வாடிகன் புனித பீட்டர் பேராலயத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து போப்பாண்டவரின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினார்கள். இதனால் புனித பீட்டர் சதுக்கம் நிரம்பி வழிந்தது. மூன்று நாட்களில் சுமார் நான்கு லட்சம் பேர் வரை போப்பின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியதாக கூறப்படுகின்றது. பின்னர் மாலையுடன் பொதுமக்கள் அஞ்சலி நிகழ்ச்சி நிறைவடைந்தது. பின்னர் போப்பாண்டவரின் உடல் வைக்கப்பட்ட பெட்டி மூடி சீல் வைக்கப்பட்டது. இந்த சூழலில் நேற்றைய தினம் உள்ளூர் நேரப்படி காலை பத்து மணிக்கு போப்பாண்டவரின் உடலுக்கு இறுதிச் சடங்கு நடைபெற்றது. இதற்காக சிறப்பு வழிபாடு திருப்பலி நடத்தப்பட்டது. பின்னர் வாடிகனுக்கு வெளியே உள்ள புனித மேரி மேஜர் பசிலிக்கா பேராலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவரது விருப்பப்படியே அவருக்கு மிகவும் பிடித்தமான புனித மேரி பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்படுகின்றது. இதற்காக புனித மேரி பேராலயத்தில் அவர் அடிக்கடி பிரார்த்தனை செய்யும் புனித மேரியின் படத்திற்கு அருகே எளிய முறையிலான கல்லறை ஒன்று தயாராகி போப்பாண்டவரின் விருப்பத்திற்கிணங்க எளிமையான முறையில் அனைத்து விடயங்களும் நடைபெற்று முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்குகளை முடித்து புனித மேரி பசிலிக்காவுக்கு கொண்டு வந்ததும் ஏழைகள் மற்றும் கைவிடப்பட்டோரை கொண்ட ஒரு குழுவினர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போப் பிரான்சிஸ் தனது பதவிக்காலம் முழுவதும் அடித்தட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டதை நினைவுகூரும் வகையில் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக வாடிகன் தெரிவித்தது. உலகின் பெருமளவான நாடுகள் போப் பிரான்சிஸின் உடைய நிகழ்வில் தலைவர்கள் அல்லது பிரதிநிதிகள் கலந்து கொண்ட சூழ்நிலையில் இஸ்ரேலில் இருந்து மட்டும் எந்த ஒரு பிரதிநிதியும் போப்பாண்டவரின் இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் படுகொலையை நிறுத்துமாறும் காசாவில் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருமாறும் நெதன்யாகுவுக்கு போப் பிரான்சிஸ் நேரடியாக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பகல்காம் தாக்குதல் எதிரொலி இந்திய பயணத்தை தவிர்க்குமாறு கனடா எச்சரிக்கை. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மிக கடுமையான தாக்குதலுக்குள்ளாகினார்கள். இதில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபகரமாக கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதல் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலியை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயம் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா மட்டுமல்ல பல்வேறுபட்ட நாட்டுத் தலைவர்களும் கண்டனம் வெளியிட்டார்கள். இதையடுத்து பகல்காம் உள்ளிட்ட ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு தீவிர கண்காணிப்பில் இந்திய இராணுவ படை ஈடுபட்டு வருகின்றது.
இந்நிலையில் பகல்காம் தாக்குதலை அடுத்து ஜம்மு காஷ்மீர் பயணத்தை தவிர்க்குமாறு கனடா தனது நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அட்டாரி வாகா எல்லை மூடப்பட்டதை சுட்டிக்காட்டி இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதி கொந்தளிப்புடன் உள்ளதால் பயணத்தை தவிர்க்குமாறு கனடா தனது நாட்டு குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் கொள்கலன் ஏற்றுமதி நிலையத்தில் பயங்கர வெடிவிபத்து, அஞ்சூற்றி பதினாறு பேர் வரை படுகாயம், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தெளிவின்மையால் குழப்பம். ஈரானில் கொள்கலன் ஏற்றுமதி நிலையத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் அஞ்சூற்றி பதினாறு பேர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானில் உள்ள ராஜோய் ஏற்றுமதி நகரத்தில் கொள்கலன்களை ஏற்றுமதி செய்யும் போது பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் அஞ்சூற்றி பதினாறு பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் பத்து பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. சில சுயாதீன ஊடகங்கள் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக செய்திகளையும் வெளியிட்டுள்ளார்கள். கொள்கலன்கள் குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த விபத்தின் போது அதிகளவான நெருப்பு புகையும் கரும்புகையும் எழுந்ததை அப்பகுதியில் இருந்தோர் வீடியோ பதிவு செய்தனர். விபத்து ஏற்பட்ட பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள கட்டடங்களின் கண்ணாடிகள் உடைந்து விழுந்ததாக கூறப்படுகின்றது. இங்கு எண்ணெய் மற்றும் வேதிப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்களும் ஏற்றுமதி செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இது ஈரான் நாட்டின் எண்ணெய் வர்த்தகத்தில் இருபது சதவீதம் இங்கிருந்து நடைபெறுகின்றது. ஆண்டுக்கு எண்பது மில்லியன் டன் பொருட்களை இந்த ஏற்றுமதி நிலையம் கையாளும் சூழ்நிலையில் ஈரான், அமெரிக்கா, ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கிடையே கடுமையான பதற்றம் நிறைந்த சூழ்நிலை காணப்படும் போது எப்படியான வெடிவிபத்தின் பின்னணியில் ஏதாவது சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்பது குறித்து பலரும் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய வீரர்கள் ஈடுபட்டதை ரஷ்ய இராணுவம் உறுதி செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரானது நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் தலைமையில் இரு நாடுகளுக்கு இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த போரில் ரஷ்ய படைகளுடன் இணைந்து வடகொரியா மற்றும் சீனாவின் வீரர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு வருவதாக அவ்வப்போது தகவல் வெளியாகி வந்தது. இந்நிலையில் உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய வீரர்களுடன் இணைந்து வடகொரியா வீரர்கள் சண்டையிட்டதாக ரஷ்ய ஆயுதப்படைகளின் தலைவர் வலேரி கெராசிமோவ் அதிகாரப்பூர்வமாக குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், உக்ரைன் படையெடுப்பை முறியடிக்க ரஷ்ய வீரர்களுடன் தோளோடு தோள் நின்று வடகொரியா வீரர்கள் சண்டையிட்டனர் என உறுதி செய்த வலேரி கெராசிமோவ் வடகொரிய வீரர்கள் போரில் திறம்பட செயற்பட்டதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்த நிலையில் குருக்ஸ் பிராந்தியத்தில் இடம்பெற்ற மோதலில் மட்டும் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட உக்ரைன் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
பாகிஸ்தானின் லாகூரில் உள்ள அல்லாமா இக்பால் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று பெரும் தீ விபத்து ஏற்பட்டதால் அனைத்து விமானங்களும் அவசரமாக ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தான் இராணுவ விமானம் தரையிறங்கும் போது அதன் டயர் தீப்பிடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டது. இந்த சம்பவத்தின் விளைவாக ஓடு பாதையும் பல மணி நேரம் மூடப்பட்டது. அதே நேரத்தில் மேலே தொடர்ந்து கரும்புகை எழும்பும் நிலையில் எந்தவொரு உயிரிழப்பு அல்லது சேதம் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மூன்று ஆண்டுகளை கடந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். ரஷ்ய அதிபர் புடினுடனும் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதற்கிடையே போரை நிறுத்துவதற்காக ட்ரம்பின் தூதராக செயற்படும் விட்காஃப் மாஸ்கோவில் கிரெம்லின் மாளிகையில் அதிபர் புதினை இரண்டு தடவை சந்தித்து பேசினார். இந்நிலையில் ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், உக்ரைனுடன் எதுவித நிபந்தனைகள் இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளேன் என விட்காஃபிடம் அதிபர் புதின் குறிப்பிட்டதாக கூறியுள்ளார். இதனை பலமுறை புதின் கூறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக ரோம் நகருக்கு சென்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் தனிமையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. டெல் அவிவின் கபிமா சதுக்கத்தில் நூற்றுக்கணக்கான அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் பேசிய முன்னாள் ஷின்பெட் தலைவர் அமி அயலோன், இந்த வாரம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் தற்போதைய தலைவர் ரோனன் பார் சமர்ப்பித்த பிரமாண பத்திரத்தை ஸ்டேலின் யூத ஜனநாயக அடையாளத்திற்கான எங்கள் போராட்டத்தின் ஒரு முக்கிய நிகழ்வு என்று குறிப்பிட்டார். பிரதமர் இந்த நிறுவனத்தை பயன்படுத்தி எதிர்ப்பு தெரிவிக்க விரும்பும் குடிமக்களை கண்காணிக்க கருப்பு கொடி நம் கண்களுக்கு முன்பாக பறக்கின்றது என்றும் அயலோன் குறிப்பிட்டார். நெதன்யாகு தன்னுடைய ஊழல் மோசடிகளையும் தவறுகளையும் மறைப்பதற்காக ஸ்டேலின் உள்ளக உளவு பிரிவு ஷின்பெட்டை தவறாக நடத்த முயற்சித்ததாகவும் இதனை தட்டி கேட்ட காரணத்தினாலேயே தற்போதைய தலைவர் ரோனன் பழிவாங்கப்படுகின்றார் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். ஆவணத்தில் பிரதமருக்கு எதிரான பார் குற்றச்சாட்டுகளில் ஒன்றை குறிப்பிடுகிறார். இஸ்ரேலிய நீதித்துறையில் ஒரு கருப்பு கொடி உத்தரவுகளின் மீது பறக்கும் என்று கூறப்படுகின்றது. அதன் வெளிப்படையான ஒழுக்கக்கேடு அவர்களை பின்பற்றுவதை சட்டவிரோதமாக்குகின்றது. நீதிமன்ற செயற்பாடுகளில் தலையீடு, உள்ளக உளவு பிரிவின் செயற்பாடுகளில் தலையீடு என்பவை நெதன்யாகு தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு உதாரணமாக இருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பணைய கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்தி தன்னுடைய சுயலாபத்திற்காக காசா போரை நீடித்து வருவதாக நெதன்யாகு மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள சூழ்நிலையில் உளவுத்துறை தலைவர் ஷின்பெட் தலைவர் நீக்கப்படுவதற்கு நெதன்யாகு எடுக்கும் நடவடிக்கைகள் மேலும் இஸ்ரேலிய மக்கள் மத்தியிலும் இஸ்ரேலிய இராணுவ பிரிவுகள் மத்தியிலும் நெதன்யாகுவுக்கு எதிரான அலையை தற்போது மீண்டும் அதிகரித்துள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.